Welcome back to Abi Cars. நீங்கள் பார்க்குறது Toyota Etios GD diesel வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டி சில்வர் கலர் வண்டி, செகண்ட் ஓனர் தான் சார். ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,15,000 ரன் பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். AC working. இன்றைக்கி எட்டியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ரீவெல்யூ போகுது. அதே மாதிரி மைலேஜ் சார் கம்பல்சரி 25 26 மைலேஜ் கொடுக்கும். 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டி. எட்டியாஸ்லாம் ரீசேல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் கூட்டிகிட்டு தான் சார் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு ரேட்டு போட்டு வண்டி வாங்குறோன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் விற்றமா 1 லட்ச ரூபா அதிகமாக தான் சார் போகும். ஏன்னா டீசல் வேரியண்ட் வண்டி செடன் டைப்பில் ரொம்ப ரொம்ப ரேர் தான். இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. ப்ரைஸு ஒரு சின்ன நெகோஷியபிளாக நான் எடுத்து தரேன். நேரில் வாங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி 4.50 வரைக்கும் விற்றுட்ருக்காங்க சார். வண்டி நம்ம கம்பெனிக்கு வந்துருச்சு. வண்டி அவைலபிளாக இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. TN 19 sir, Chengalpattu registration வண்டி. கிலோமீட்டரும் கம்மியாக ஓடி இருக்குது. ரீசேலும் நல்லா இருக்குது சார் வண்டிக்கு. வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் சின்ன ரீப்ளேஸ்மெண்ட்டு கூட எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock, remote வந்துடும். GD variant. நிறைய கஸ்டமர் என்கிட்ட எட்டியாஸ் கேட்டிருந்தீங்க. வண்டி இப்போ தான் வந்திருக்கு. உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். 3,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வாங்க சார், பேசி நான் எடுத்துறேன். நிறைய பேர் அட்வான்ஸ் போடுறேன்றீங்க. அதே மாதிரி ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. பாருங்கள், தெளிவான வீடியோ நம்ம அப்லோடிங் பண்ணியிருக்கோம். தெளிவாக வீடியோ பார்த்துருங்க. கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.